வணக்கம் மக்களே, இணைந்திருக்கிறோம் வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் பல விடயங்களை கதாய் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இதை எப்படி கதைக்க போகிறோம் என்றால், இன்றைய தினத்திலே நாங்கள் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகளை பற்றி தான் கதைக்க போகிறோம். இன்றைக்கு வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமும் அதுவாகத்தான் புலர்ந்திருக்கிறது. கர்ணனும் துரோணரும் சித்தம் கலங்கிய போது என்ற ஆசிரியர் தலையங்கத்திலே வலம்புரி புலர்ந்திருக்கிறது. அது என்ன கர்ணரும் துரோணரும் சித்தம் கலங்கிய போது எனும் பொழுது, என்னதான் பெரிய வீரனாக இருந்தாலும் அல்லது என்னதான் பெரிய ஞானியாக அல்லது என்னதான் பெரிய ஆற்றல் படைத்தவராக இருந்தாலும் அவர் எங்கேயாவது ஒரு இடத்திலே வந்து தன்னுடைய கவனத்தை சிதறவிடும் பொழுது அல்லது ஏதாவது ஒன்றின் பால் ஈர்ப்பு கொண்டிருக்கும் பொழுது அந்த வீரம் என்பது அங்கே இல்லாமல் போகிறது. அதைத்தான் ஔவையாரும் கூறியிருக்கிறார் என்று கூறுவார்கள். எவன் ஒருவன் ஐம்புலன்களையும் அடக்க தெரிந்தவனாக இருக்கிறானோ அவன்தான் உண்மையான வீரன் என்று ஔவையார் கூறுகிறார். இந்த ரோட்டிலே என்று சண்டித்தனம் செய்வது, ஒரு பத்து இருபது பேர் இந்த அடிபடுறது, ரோட்டுகளை போராக்களை நக்கல் அடிக்கிறது, அவங்களோட கொழுப்புறது, இதெல்லாம் வீரம் இல்லை. எவன் ஒருவன் ஐம்புலன்களை அடக்க தெரிகிறானோ அவன்தான் உண்மையிலேயே அல்லது கட்டுப்படுத்த தெரிந்தவன் தான் உண்மையிலேயே சிறந்த வீரன் என்று கூறுவார். என்றால் போர்க்களத்தில் இருக்கக்கூடியவன் தன்னுடைய புலனங்கள் அதன் மூலம் கிடைக்கக்கூடியவற்றை அடக்கக்கூடியவன் தான் உண்மையிலேயே சிறந்த வீரனாக தன்னுடைய கவனங்களை சிதற விடாமல் போர் செய்து வெல்லக்கூடியவனாக இருப்பான் என்று ஔவையார் கூறும் பொழுது, இந்த இதற்கும் இந்த கர்ணனுக்கும் துரோணருக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தால், துரோணர் வந்து மிகப்பெரிய வீரர். துரோணர் தன்னுடைய புலனங்கள் எல்லாத்தையுமே அடக்கி யுத்தம் செய்யக்கூடியவர். துரோ துரோணர் என்பது இவர்களுக்கு வில்வித்தையை கௌரவர் பாண்டவர்களுக்கு வில்வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடிய, வில்வித்தை என்பதை தாண்டி போர் பயிற்சிகளை கற்று கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாக காணப்படுகிறார். அப்ப துரோணர் வந்து மிகச்சிறந்த ஒரு வீரனாகவும் வில் வீரனாகவும் போர்க்களங்களை கட்டியாளக்கூடியவராகவும் இருக்கும் பொழுது துரோணரை வீழ்த்துவது என்பது தேவையான காரியமாகவும் இருக்கிறது. ஆனால் கடினமான காரியமாகவும் இருக்கும் பொழுது துரோணை துரோணரை வீழ்த்துவதற்கு கிருஷ்ணர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமனைத்தான் அந்த ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்கிறார். ஏனென்றால் துரோணர் வந்து தன்னுடைய மகன் மீது தனக்கு தனது மனைவிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின் அடிப்படையில் தனது மகனான அஸ்வத்தாமன் மீது மிகப்பெரிய அன்பும் அவனுக்காக எதுவும் செய்யக்கூடிய நிலையிலே இருக்கிறார். அஸ்வத்தாமனுக்காக தான் துரோணர் தர்மத்திலிருந்து விலகினார் என்று கூட இருக்கும் பொழுது இந்த அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமனை கட்டுப்படுத்தினால்தான் துரோணனை கட்டுப்படுத்த முடியும் என்ற எண்ணம் பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் மூலம் வழங்கப்படுகிறது. அப்பொழுதும் அஸ்வத்தாமன் இறந்தான் என்று செய்தியை கொடுத்தால் அந்த வலியில், அந்த கவலையில், அந்த கவனச்சிதறலில் துரோணர் தன்னுடைய ஆயுதங்களை தியாகம் செய்வார். அப்பொழுது அவரை இலகுவாக வீழ்த்தி விடலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். அப்பொழுதும் போர்க்களத்திலே அறிவிக்கிறார்கள் அஸ்வத்தாமன் இறந்தான் என்று. அப்ப துரோணர் சித்தம் கலங்கி போய் என்ன செய்கிறார் என்றால், இதை நம்ப முடியாது, யுத்த காலத்தில் எதுவுமே நடக்கலாம், ஆகையால் இதை தர்மன் உண்மையை உரைப்பவன், அறத்தின் வழி செல்பவன், தர்மன் இதை கூற வேண்டும் என்று தர்மனிடம் கேட்கிறான். அப்பொழுதும் தர்மன் கூறுகிறான் அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்று அதை சத்தமாக கூறிவிட்டு என்கின்ற யானை என்று அதை மெதுவாக கூறுகிறான். உண்மையிலேயே இறந்தது அஸ்வத்தாமன் என்ற யானை தான் இறந்திருக்கு. அப்புறம் இந்த யானை இறந்திருக்கும் பொழுது அதை யானை என்றதை மெதுவாகவும் சொல்லி, இந்த அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்பதை சத்தமாகவும் சொல்லி, தர்மன் தன்னுடைய தர்மத்தை காத்துக்கொள்ள அது துரோணருக்கு அஸ்வத்தாமன் இறந்தான் என்று கேட்டவுடன் துரோணர் தர்மனே சொல்லிவிட்டான், அதை நம்பித்தான் ஆக வேண்டும் என்று மனமுடைந்து கவலையிலே தன்னுடைய ஆயுதங்களை தியாகம் செய்து அந்த போர்க்களத்திலே இருக்கிறார். அந்த நேரம் பார்த்து பாண்டவர்கள் விட்டிருக்கக்கூடிய அந்த அம்பு என்பது துரோணரை துளைக்கிறது. அந்த இடத்திலே தன்னுடைய கவனத்தை இன்னொரு பக்கம் சிதறி அல்லது ஒன்றின் மீது கொண்டிருந்த ஈர்ப்பால் துரோணர் அந்த இடத்திலே தோற்று போகிறார். அதே தான் கர்ணனுக்கும் நடந்தது. கர்ணன் பீஷ்மருக்கு பிறகு அந்த யுத்தகலத்தை கட்டி ஆண்டு கொண்டிருக்கிறான் குருக்ஷேத்திரத்தை. அப்படி இருக்கும் பொழுது கர்ணனை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையும் பாண்டவர்களுக்கு எழு எழுகின்றது. இப்படி இருக்கும் பொழுது கர்ணன் யுத்தகலத்திற்கு வரும் பொழுது அந்த யுத்தகலத்துக்கு நுழைவதற்கு முதலேயே குந்தி வந்து அவளை சந்தித்து, கர்ணனை சந்தித்து உண்மையை கூறிவிடுகிறாள். நான் தான் உன்னுடைய தாய் என்றவுடனே அவன் பாதி உடைந்து விட்டான், இவ்வளவு அளவு என்னை பார்க்காமல் இருந்திருக்கிறது. அதை தாண்டி கர்ணனுக்கு இன்னொரு விடயத்தையும் கூறுவார், பாண்டவர்கள் தான் உன்னுடைய சகோதரர்கள் என்று கூறும் பொழுது ஐவரில் ஆறாவதாய் நானும் இருக்கிறேன் என்று நினைக்கும் பொழுது கர்ணன் இன்னும் உடைந்து போகிறான். அப்ப அவனுக்கு வந்து இவ்வளவு காலமும் பாண்ட் அர்ச்சுனனை வெல்வதைத்தான் தன்னுடைய ஒரே ஒரு குறிக்கோளாக மற்ற எந்த பக்கமும் கவனத்தை சிதற விடாமல் தன்னைத்தானே ஒரு நேர்பாதையில் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய கர்ணனுக்கு அர்ச்சுனன் சகோதரன் தன்னுடைய சகோதரர்களோடு போர் செய்ய போகிறேன், தன்னுடைய தாயை பார்க்க வேண்டும் என்பது அவனுடைய கவனம் சிதறி போகிறது. அவன் தன்னுடைய குறிக்கோள்களை இழக்கிறான். அந்த தருணத்தில் அவன் சிதறி போயிருக்கிற தருணத்திலே, அவன் அந்த அதிர்ச்சியிலே இருக்கும் தருணத்திலே அங்கே அர்ச்சுனனால் அவன் வீழ்த்தப்படுகிறான். இது இப்படி இருக்கும்பொழுது இதற்கும் எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கும் இன்றைக்கு என்ன சம்பந்தம் என்று பார்க்கும்பொழுதும், இன்றைக்கும் எங்களுடைய பேசுபொருள், இன்றைக்கு தமிழர் தேசியத்திலே தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய பேசுபொருள் எல்லாம் உட்கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய பூசல்கள், உட்கட்சிகளுக்குள் வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தமிழ் தேசிய அல்லது தமிழ் அரசியல் தலைமைகளுக்கு பெரிய தலையீடியாக மாறி அவர்களுடைய கவன சிதைப்பானாக அவர்களை வேறொரு பகுதியிலே நாட்டம் கொள்ள வைப்பதாக மாற்றி இருக்கிறது. தங்களுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு செய்து கொடுத்த சத்தியங்கள், அவர்களோடு பயணித்த காலங்களில் ஏற்படக்கூடிய கொடுத்த வாக்குறுதிகள், சேர்ந்து செய்த விடயங்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கு அவர்களாலேயே முள்ளாக குத்த தொடங்கும் பொழுது தங்களுடைய பாதையிலிருந்து விலகி வேறு பக்கங்கள் தங்களை தாங்களே பாதுகாத்து கொண்டு செல்வதற்கும் அல்லது அவர்களை தாண்டி தாங்கள் வர வேண்டும் என்றும் தமிழ் மக்களுக்கான சேவை, தமிழ் மக்களுக்கான பணி, தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகள் என்பதை கூறுவதை தாண்டி இன்றைக்கு பாராளுமன்றத்திலே தங்களுடைய பிரச்சனைகளை சென்று கூறும் அளவிற்கு தமிழ் அரசியல்வாதிகளுடைய நிலைமை சிதறி போய்விட்டது. எனவே இப்படி துரோணரும் கர்ணரும் தங்களுடைய கவனங்களை சிதறவிட்டு தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பல விடயங்களை வெளிக்கொணர வரப்பட்டதால் இப்படி தங்களுடைய பாதையை மாற்றி யுத்தகலத்திலே வீரத்தை இழந்து வீழ்ந்தார்களோ, அதே போல இன்றைக்கு தமிழ் தேசிய தலைமை அல்லது தமிழர் தலைமைகள் தங் மக்களுக்காக பேச வேண்டியவர்கள் எல்லாம் இன்றைக்கு தங்களுடைய பிரச்சனைகளை கொட்டி தீர்ப்பதாகவும் அதை எங்களுடைய எதிரிகள், பொது எதிரிகள் யாரோ அவர்களுக்கு காட்டி கொடுப்பதாகவும் தங்களை தங்களை மீறி வளர்வதற்காக செயற்பாடுகள் தான் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலில் இருக்கிறது என்பது தொடர்பாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் புலந்திருக்கிறது. அதைத்தான் நாங்களும் தலைப்பு பகுதியில் இன்றைக்கு தொட்டு செல்ல போகிறோம். கூறுங்கள் கார்த்தியாயினி, ஒரு பெண்ணாக இந்த அரசியலை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
என்ன இப்ப பெண்ணாக பார்ப்பதை விட ஒரு இலங்கை இலங்கை பிரஜையாக நாங்கள் பார்க்க வேண்டும்.
பெண்ணாக உங்களை பார்க்கறதே பெரிய வேலை.
இந்த பாராளுமன்றத்தில் இடம்பெறக்கூடிய சம்பவங்கள் என்பது அதெல்லாம் வடிவேல் சொல்ற மாதிரி அதெல்லாம் சம்பவம் இல்லை, சரித்திரம் என்ற மாதிரி தான் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கிறது. உண்மையில் மக்கள் பிரதிநிதிகளாக சென்றவர்கள் எல்லாம் தங்கள் கட்சி பிரதிநிதிகளாக, தனிப்பட்ட கட்சி பிரதிநிதிகளாக மாறி தங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பாராளுமன்றில் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமாகத்தான் இருக்கிறது. அதையும் தாண்டி பத்திரிகைகளாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், இத்தனை விமர்சனங்களுக்கு உள்ளாகியும் அவர்கள் வந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரவில்லை. தனிப்பட்ட கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியில் பேசி தீர்க்கப்பட வேண்டியவை. அதே ஒரு பிரச்சனையாக பாராளுமன்றத்தில் முன்வைப்பது என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அனுபவங்களும் அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களின் போது முன்வைத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளும் எங்கே என்ற மாதிரி ஒரு கேள்வி வருகிறது என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கு இன்றைக்கு வலம்புரி நாளிதழில் பிறந்திருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கம் என்பது அழகாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த மகாபாரத கதையோடு ஒப்பிட்டு பார்க்கையில் எங்களுடைய நாட்டிலும் அதுவும் எங்கள் தமிழர் பிரதேசங்களிலும் இதுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு பெரிய சாட்சி வேறு எதுவும் தேவையில்லை. பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பேசுங்கள், மக்கள் பிரதிநிதிகளாக மக்களின் பிரச்சனைகளை பேசுங்கள். பல பிரச்சனைகள் இருக்கிறது. இன்று வவுனியாவிலும் கிளிநொச்சியில் மன்னாரில் எல்லாம் வெள்ள அனர்த்தங்கள், வெள்ளம் வந்து சூழ்ந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரிய பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அரசாங்கம் தகவல் அஹ் தகவல் விட்டு விட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவை என்பதை கள நிலவரங்களை பார்த்து அறிவதற்கு எத்தனை பார்ப்பதற்கு பல வேலைகள் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் ஒரு இனம் சார்பாக நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பிரதேசம் சார்பாக பேசுவதற்கும் பல விடயங்கள் இருக்கிறது என்பதுதான் உண்மை. சாதாரணமாக நாங்கள் பத்திரிகைகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது எங்களை சூழ உள்ள சமுதாயத்தில் எங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கிறதா என்று அதிர்ச்சியையும் ஆதங்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அவை அதை பற்றியெல்லாம் நீங்கள் பாராளுமன்றங்களில் பேசலாம். ஆனால் அவரை விசாரியுங்கள், இவரை விசாரியுங்கள், இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யுங்கள் என்று கட்சிகளுக்குள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சண்டை வந்து எப்படி இருக்கின்றதுன்னு சொன்னால், இந்த வகுப்பறையில் ஆசிரியரிடம் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளையும் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி, அவர் அடிக்கிறார் இவர் அடிக்கிறார் என்ற மாதிரி, அதையெல்லாம் தவிர்த்து விட்டு கொஞ்சம் மக்கள் பிரதிநிதிகளாக மக்கள் பிரச்சனைகளை அவர்கள் பேசினால் நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
நிச்சயமாக இது இவ்வாறு இருக்கும் பொழுது வழமையாகவே அரசாங்கத்துக்கு இவ்வளவு காலம் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அடியாக இருப்பது எதிர்கட்சியாக்களை தாண்டி இந்த தமிழர் தரப்பிலே இருந்து வந்திருக்கக்கூடிய சிறுபான்மையினத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய தலையடியாக இருப்பார். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்றை பேசி அரசாங்கத்துக்கு எதிராக பேசி அதை சொல்லி இதை சொல்லி இந்த புள்ளியை சுட்டிக்காட்டி கொண்டிருப்பார். இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய அனூர் அரசாங்கத்துக்கு இந்த தலையீடு என்பது இல்லாமல் போயிருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய தங்களோட பிரச்சனையை தான் அங்கே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்பது தங்களுடைய உட்கட்சி பூசல், உட்கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தங்களுக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகளால் மனமுடைந்து விரக்தியில் இருக்கக்கூடிய அவர்கள் மக்களுடைய பிரச்சனையை மறந்துவிட்டு தங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றம் வரை சென்று பேசும் அளவுக்கு வந்து விட்டார்கள் எனும் பொழுது அரசாங்கத்திற்கு இந்த தமிழர் தரப்பினுடைய பிரச்சனைகள் ஒரு பெரிய தலையீடியாக இருக்க போவதில்லை. ஏனென்றால் பெருமளவிலே நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தேசிய மக்கள் சக்திக்கும் கொடுத்திருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கு. ஒரு கொஞ்சம் பேரைத்தான் தமிழ் தேசியம் சார்பாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம். அவர்களும் தங்களுடைய உட்கட்சி பூசலால் தங்களுக்குள்ளேயே அடிபட்டுக் கொண்டிருப்பதால் மற்ற சென்றிருக்கக்கூடிய ஒரு ஒரு சிலரை விட்டு விடுவோம். இவர்களுடைய பிரச்சனையும் அங்கே பெரிதாக இருக்கிறதால் இந்த சிறுபான்மையினரால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது இன்றைக்கு தலையடியாக இருக்காது என்பது அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய லாபமாக இருக்கும் பொழுது அவர்கள் கொஞ்சமாவது சிந்தித்து செயற்பட வேண்டிய இருக்கும். மக்களுக்கு தனிய குழப்பங்களை விளைவிப்பதை விட்டு அவரோட சண்டை பிடிக்கிறது, இவரோட சண்டை பிடிக்கிறது, ரோட்டு அதை குழப்புறது, இதை குழப்புறது, எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கப்ப அதை கதைங்கள், பாராளுமன்றத்தில் போய் அதை கதைங்கள்னு தான் நாங்கள் சொல்றோம். இங்கே இருக்கக்கூடிய கூட்டங்களிலையும் இங்கே இருக்கக்கூடிய மாநாடுகளையும் அதுகளை கை கொடுத்து அங்கே போய் கதைங்கள், அங்கே ஒண்ணுமே கதைக்கிறீங்க, இங்கே வந்து மீட்டிங் வழி அதை கதைச்சு இதை கதைச்சு இதுகளை கிளறி விடுறீங்களோ ஒழிய பாராளுமன்றத்தில் போய் இந்த பிரச்சனைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிறீர்கள். பெரிய ஒரு பெரும் இலங்கையினுடைய பெரும் அவையிலே அதை கொண்டு போய் சேர்க்கிறீர்கள் என்றால் அது மிக குறைவாகத்தான் இருக்கிறது. எனவே இது ஒரு வருத்தம் தரக்கூடிய விடயமாக இருக்கிறது. இன்றைய அரசியலிலே அனுப்பப்பட்ட சொற்ப பேரும் இதை செய்ய மறுக்கிறார்கள் என்பது மக்களுக்கு ஒரு மனம் பெருந்தக்கூடிய விடயமாக இருக்கும் பொழுது குழப்பத்திலிருந்து மக்களை மீட்டெடுங்கள் என்பதை உங்களை தயவு கொண்டு நாங்கள் கேட்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே மக்கள் இதைத்தான் உங்களிடம் விரும்புகிறார்கள். மக்களுடைய பிரச்சனைகள் எவ்வாறாவது பேசுங்கன்னு தயவு செய்து உட்கட்சி பூசல்களை முடித்து அதுக்கு ஒரு முடிவுகளை கட்சிகள் கொடுத்தால்தான் அடுத்த தேர்தலில் கொஞ்சம் நஞ்சமாக நீங்கள் நின்று பிடிக்க முடியும் என்பதை மக்கள் உங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் தேர்தலில் மக்கள் உங்களுக்கு பல்வேறு விடயங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அடுத்த தேர்தலிலாவது நீங்கள் நின்று பிடிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய உட்கட்சி பூசல்களுக்கு ஒரு முதலில் ஒரு முற்றுப்புள்ளியை வையுங்கள். வைத்துவிட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேச தொடங்குங்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே தலைப்பு பகுதியிலே கூறக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி நாட்டிலே பல்வேறு விடயங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக இளைஞனை கட்டி வைத்து நிர்வாணமாக்கி தாய்க்கு முன்னால் வைத்து சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அதுவும் யாழ்ப்பாணத்தினுடைய இணுவில் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அது இருபது பேர் கொண்ட குழுவாக இருக்கிறது என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஏனையவரை தேடி நாங்கள் வலை வீசியுள்ளோம் என்று கூட அது கூறியிருக்கும் பொழுது இப்போ இவ்வாறு அங்கால ஒரு பக்கம் இருக்கணும், இங்கால அது நாட்டுக்குள்ள எங்களுடைய பிரதேசங்களிலையும் சமூக பிறழ்வான பல விடயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும் மக்கள் உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும்.
நிச்சயமாகத்தான் நாங்கள் வந்து எங்களுடைய இனத்திற்கு ஒரு தீர்வு வேணும், எங்களுக்குரிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அப்படி என்று நாங்கள் கோரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருக்கிற அதே சமயத்துல நாங்களே அடிபட்டு கொண்டுதான் இருக்கிறோம். எங்களுக்குள்ளும் பல பிரச்சனைகள் இருக்கின்றதுதான். நாளாந்தம் பத்திரிகைகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது மனவேதனைக்குரிய பல செய்திகளை பார்க்கக்கூடியதுதான் இருக்குது. இன்றைய பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி, ஆஹ் பாடசாலை மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறார். இப்படி பாடசாலைகளில் இடம்பெறக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு பிரதேசங்களில் இடம்பெறக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், இதெல்லாம் எப்பொழுது அஹ் இல்லாத ஒரு அமைதியான சூழல் உருவாகும் அப்படி என்றது உண்மையில் கேள்விக்குறியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் எதெல்லாம் அந்த சமுதாயத்திற்கு தேவையோ அதையெல்லாம் வைத்து தங்களுடைய கட்சிகளை விளம்பரப்படுத்தியதாக இருக்கட்டும், தங்களை விளம்பரப்படுத்தியவர்களாக இருக்கட்டும், பேச வேண்டிய இடங்களில் பேசாமல் சொந்த பிரச்சனைகளையும் தங்களுடைய சோக கதைகளையும் பேசிக் கொண்டிருப்பது என்பது அஹ் சிரித்து கொண்டு நாங்கள் சொன்னாலும் அது உண்மையில் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறீர்கள், எங்களுக்காக ஏதாவது ஒன்றை செய்யுங்கள் அப்படின்னு இவ்வளவு இவ்வளவு நாட்களில் கூட நாங்கள் அது சமுதாயத்திற்கு வெளிவரவில்லையா அல்லது உண்மையில் இதுதான் நடக்கின்றதா என்று பார்க்கின்ற பொழுது இந்த எம்பி இதை தெரிவித்துள்ளார், இந்த எம்பி இதை கூறியுள்ளார், கோரிக்கை விடுத்துள்ளார், இந்த எம்பி இவ்வாறு சொல்லியுள்ளார், இதுதான் வருகிறதே தவிர ஆஹ் குறித்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய எம்பி இந்த விடயத்தை முடித்துள்ளார், இதை வந்து வெற்றிகரமாக செய்து நிறைவேற்றியுள்ளார் என்றவாறு செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இல்லை. அது செய்திகளில் வரவில்லையா அல்லது இதுதான் உண்மையான நிலவரமா என்பது தெரியாமல் இருக்கிறது. உம் எங்களுடைய பிரதேசங்களுக்குள் பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல ஆஹ் முயற்சியாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி தேவைப்படுகிறது. பல சிறு தொழில் ஆஹ் கைத்தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி தேவைப்படுகிறது. பல குடும்ப பெண்கள் வந்து சுய முயற்சியில் ஈடுபடக்கூடிய குடும்ப பெண்கள் வந்து சுய தொழிலில் ஈடுபடக்கூடிய பல பெண்களுக்கு வந்து உதவிகள் தேவைப்படுகிறது. அதை பற்றி பேசுங்கள். இன்று வடக்கில் வந்து முதலீடுகளை உட்படுத்த வேண்டும் என்று அனுர தலைமையிலான எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது எங்கள் பிரதேசங்களில் இருந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படி என்ற ஒரு விஷயம் எங்களுக்கு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. பல விடயங்களை முன்னெடுத்தாலுமே ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் விடுகின்ற பிழைதான் இந்த சமூகத்தில் அதிகம் பேசு பொருளாக இருக்கிறது. அது உண்மையும் கூட. ஏனென்றால் அவர்கள் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள், ஒரு பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள் என்கின்ற பொழுது தங்களுடைய பொறுப்புகள் சார்ந்தும் தாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள் சார்ந்தும் சரியான கவனமாக இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. அதை விட நாங்களும் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தினமும் பத்திரிகைகளூடாக பார்க்கக்கூடியதாக தான் இருக்கிறது. பல இளைஞர்களுக்கு இடையிலான மோதல், குழுக்களுக்கு இடையிலான மோதல், குழந்தைகளை கொலை செய்கிறது, இப்படி பல விடயங்களை பார்க்கக்கூடியதாக தான் இருக்கிறது. எங்களுடைய சமுதாயம் உட்கட்டமைப்பு சார்ந்தும் சரி, இதை நாங்கள் கூற வேண்டும் என்று சொன்னால் இன்டர்னலி எக்ஸ்டர்னலி எங்களுடைய சமுதாயமே பல மாற்றத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. நாங்கள் அவர்களை பிழை கூறிக்கொண்டும் இவர்களை பிழை கூறிக்கொண்டும் இருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய உட்கட்டமைப்புக்குள் பல மாற்றங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழலும் எங்களுக்குள் இருக்கிறது என்பதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர் அதிகம் இந்த வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய விடயமாக தமிழ் இனம் தலை தூக்க வேண்டும் அல்லது தமிழ் இனம் ஆஹ் இந்த ஆஹ் நாட்டில் தாக்கு பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் கல்விதான் ஒரு பெரிய ஆயுதம் அப்படி என்று சொல்லி இன்னமுமே பல பாடசாலைகளில் அலட்சியமாக இருக்கிறார்கள் மாணவர்கள், பல பெற்றோர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் கல்வி சார்ந்து. இப்படி என்று இருக்கிற பொழுது நாங்கள் எங்களை முதலில் வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் எங்களுக்கு வழி சமைத்து தருவார்கள், எங்களுடைய பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் எங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குவார்கள் என்று நம்பி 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 இத்தனை காலம் ஏமாந்து போனதுதான் மிச்சம். நாங்கள் மற்றவர்களை நம்பியதை விட அவர்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் வெளியில் கொண்டு வரத்தான் வேண்டும். ஆனால் எங்களுடைய உட்கட்டமைப்புகளை கல்வி சார்ந்தும் அறிவு சார்ந்தும் இந்த உலக போட்டி குளோபலி இருக்கக்கூடிய காம்படிஷன்ல நாங்கள் எப்படி எங்களை தகவமைத்துக் கொள்றோம் அப்படின்றதுதான் விஷயமா இருக்குது. இன்றைக்கு பல நாடுகள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டதாரிகளாக இருக்கட்டும், பல நாடுகள்ல இருப்பவர்கள் குளோபலி அந்த காம்படிஷனுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனா நாங்கள் இப்பவுமே சாதாரணமா ஒரு பட்டத்தை நிறைவு செஞ்சுட்டு இங்க ஏதாச்சும் ஒரு வேலையை வாங்கிட்டு நாங்கள் அந்த ஒரு கம்ஃபர்ட் சோனுக்குள்ள இருக்கணும் என்ற ஒரு மனநிலையில இங்க பலர் இருக்கிறார்கள். இப்ப இப்படி இருந்தால் நாங்கள் வந்து குளோபலி காம்படிஷனுக்கு தயாராக முடியாது. நாங்கள் எங்கட நாட்டுல ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி நாங்கள் வெளி வெளி உறவு சார்ந்து அல்லது வெளியகம் சார்ந்து ஒரு போட்டிக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். அது ஒரு அறிவு சார்ந்தாக இருக்கட்டும் சரி, தொழில்நுட்ப திறன்கள் சார்ந்தாக இருக்கட்டும் சரி, எங்களுடைய துறையில ஆஹ் நூறு வீதம் இல்லாட்டியும் ஒரு எண்பது வீத அறிவு எங்கள்கிட்ட இருக்கா, அந்த விடயங்களை நாங்கள் கவனம் செலுத்தினோம் அப்படின்னு சொன்னா அசைக்க முடியாத ஒரு சக்தியா நாங்களும் வரலாம். அவர்கள் எங்களுக்காக பேசுவார்கள், இவர்கள் எங்களுக்காக பேசுவார்கள் என்றதை விட எங்களுக்காக நாங்கள் என்ன செய்ய செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்றதான் விஷயமா இருக்குது.
நிச்சயமா இது இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் கூறியது போலவே இன்றைக்கு முதலீடுகளை பிரிக்காய்த்து வருவோம். ஜனாதிபதி கூட சீன விஜயத்தின் போது பல முதலீடுகளை இலங்கையை கொண்டு வந்திருக்கும் பொழுது தமிழ் அரசியல்வாதிகள் குறிப்பாக எங்களுடைய தமிழர் பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் பல முதலீடுகளை கொண்டு, அதுக்கு எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகள், புது புலம்பெயர்லேயும் பல முதலீட்டாளர்கள் இருக்கிறார்கள், பல பணம் படித்த சக்தியிலும் இருக்கிறார்கள், அவர்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தோடு அது நாங்கள் கதைத்து பேசி கொண்டு வர முடியும். ஆனாலும் எங்களுடைய அரசியல்வாதிகள் புலம்பெயர் நாடுகளுக்கு விஜயம் செய்கிறார்கள், சந்திப்புகளை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இந்த விடயங்கள் தொடர்பாக கதைக்கிறார்கள் என்பதால் அது சந்தேகத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே எங்களுடைய பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை கொடுக்க வேண்டும், அவர்களை ஒரு வளமிக்க சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் தனியே உணர்ச்சி அரசியலை தாண்டி செயற்பாட்டு வடிவங்கள் அல்லது அபிவிருத்தி அரசியல் பக்கமும் திரும்பி பார்க்க வேண்டும். தனியே வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களோடு உணர்ச்சி விஷயங்களை கதைப்பதை தாண்டி முதலீடுகளை பற்றியும் கதையுங்கள். பல புலம்பெயர் தமிழ் முதலீட்டாளர்களை எங்கள் பகுதிகளில் முதலீட வையுங்கள். அது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் முதலீட்டுகளை ஊக்குவிக்கும் பொழுது அவர்களோடு இணைந்து செயற்படுவது மிக இலகுவாகவும் இருக்கும் என்பது அந்த விடயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். முதலிலே உங்களுடைய உட்கட்சி பூசல்களை முடித்துவிட்டு மக்களுக்கான பிரச்சனைகளை கதைக்க தொடங்கி மக்கள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துங்கள். இல்லை என்றால் தங்களுடைய தமிழ் தேசியம் சார்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சில பிரதிநிதித்துவமும் இன்னும் சில நாட்களில் இல்லாமல் போகும் என்பது வருந்தத்தக்க விடயமாக இருக்கும்போது அதை நீங்கள் முதலிலே உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் தயவாக கேட்டுக்கொண்டு இதுதான் இன்றைய தலைப்பு பகுதியினுடைய விட நாங்கள் கதைக்க விரும்பிய விடயங்களாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்களும் இந்த விடயங்களோடு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.